Welcome to Shorthand Tamizha. Shorthand Tamizha channel சார்பாக வந்து ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ், லைவ் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கான லைவ் கிளாஸ்க்கான டைமிங் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு லைவ் ஆன்லைன் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பேட்சஸ்க்கான அட்மிஷன் வந்து இப்போ ஓப்பனில் இருக்குது. ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ Typewriting எக்ஸாம் வந்து முடிச்சிருப்பீங்க. இப்போ typewriting both higher complete பண்ணியாச்சு. இப்போ ஷார்ட் ஹேண்டுங்கிறத வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருப்பீங்க. ஸோ ஷார்ட் ஹேண்ட்னா என்ன, அது A to Z வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அதை பற்றின Full Details வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட் ஹேண்ட் பற்றின முழு விவரமும் இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ வாங்க ஷார்ட் ஹேண்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஹேண்ட் எதுக்கு பண்ணுறோம், அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குங்க. இப்போது நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு மார்க்கில் வந்து வேலை கிடைக்காம போயிருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து Typewriting முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜாப் வந்து கிடச்சிருக்கும். அதே மாதிரி Typewritingக்கு மேலே ஒரு ஒரு ஸ்டெப் தான் வந்து ஷார்ட் ஹேண்டு. இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்பவே குறையும். இப்போது இப்போது உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஃபோரோட ஸோ லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸோட பிடிஎஃப் தான் இப்போ நாங்கள் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நமக்கு டாப் ரேங்க்லேருந்து எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு இப்போ வேண்டாம். கடைசியே என்ன கட் ஆஃபில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வேலை கிடச்சிது அப்படிங்கிறத நமக்கு தேவை. இது வந்து போத் ஹையர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் டாப் ரேங்க்கு. இப்போ நமக்கு கடைசியாக ரேங்க்கில் வந்து என்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வேலை கிடச்சிதுங்கிறத பார்க்கலாம், போத் ஹையர் முடிச்சவங்களுக்கு. இப்போது இந்த பிடிஎஃபையும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த பிடிஎஃபையுமே பாருங்கள். இப்போ வரப்போகிற குரூப் ஃபோரோடைய கட் ஆஃபையும் வந்து நம்ம வர வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதுதான் வந்து எம் கடைசியாக வந்து எம்பிசி கிரேடுக்கும் பிசி கிரேடுக்கும் வந்து கட் ஆஃப் வந்து உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காட்டியிருப்பேன். இப்போ நூற்றி ஆறு மார்க் அப்படிங்கிறத வந்து எம்பிசி கிரேடு போத் ஹையர் எம்பிசிக்கு வந்து எழுபது கட் ஆஃப் எடுத்திருக்காங்க. இப்போ நூற்றி ஆறு மார்க் அப்படிங்கிறத ஒன் பாயிண்ட் ஃபைவால் டிவைட் பண்ணும் பொழுது அவங்க இரநூறுக்கு எடுத்த மார்க் வந்து எழுபது கொஷின் போட்டிருக்காங்க. இரநூறுக்கு எழுபது தான் cut off. So both higher முடிச்சதுக்கு எழுபது கொஷின் போட்டதுக்கு அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. மேலே பாருங்கள், பிசி இது வந்து நூற்றி பன்னெண்டு. ஸோ நூற்றி பன்னெண்டுங்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு எழுபத்தி நாலு கொஷின் வந்திருக்கும். இப்போ பிசி எம்பிசி சொல்லியாச்சுங்களா. இப்போ இந்த எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி பல கம்யூனிட்டி வேரியேட் பார்க்கும்போது கட் ஆஃப் இன்னுமே குறையும்.
இது இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து போத் ஹையரோட கடைசி கட் ஆஃப். அப்போது ஒரு ஹையர் ஒரு லோயர் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களோட கட் ஆஃப் பாருங்கள். இப்போது இங்கே நீங்கள் பார்க்குறது தான் வந்து ஒரு ஹையர் ஒரு லோயரோடைய கட் ஆஃபு. இது வந்து எம்பிசிக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸோட முடிஞ்சுது. இரநூத்தி இருபத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. எப்படி அப்படின்னா ஒரு ஹையர் ஒரு லோயர், புரிஞ்சுதுங்களா? ஸோ அதுக்கான கட் ஆஃப். முன்ன பார்த்தது போத் ஹையருக்கான கட் ஆஃபு. இப்போது கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இது வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஹையர் ஒரு லோயருக்கு வந்து நூற்றி இருபத்தி எட்டுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. நூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவால் டிவைட் பண்ணும் பொழுது ஒன் டுவெண்ட்டி எயிட் கொஸ்டின் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொருத்தரோட கம்யூனிட்டி வைஸ் வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப டைப்ரைட்டிங்கை கம்பேர் பண்ணும் பொழுது ஷார்ட் ஹேண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் போத் ஹையர் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சரி, இப்போ நீங்கள் வந்து க கட் ஆஃப் பற்றி பார்த்துருப்பீங்க. இப்போ வரப்போகிற குரூப் ஃபோர், இப்போ முடிஞ்ச குரூப் ஃபோருக்கு வந்து இன்னும் வந்து மார்க் ரிசல்ட் விடலை. அதுக்கான எல்லா ப்ரிடிக்ஷனையும் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ சரி, இப்போ ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும் அப்படின்னா என்னென்ன திங்ஸ் தேவை, அதுக்கான டியூரேஷன் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு ஷார்ட் ஹேண்ட் வந்து முதல்ல ரெண்டு கிரேட் வந்து இருக்குது. தமிழுக்கு வந்து ஜூனியர் கிரேட் இருக்குது, சீனியர் கிரேட் இருக்குது. இங்கிலீஷுக்கு வந்து மொத்தம் மூணு கிரேட் இருக்குது. English junior, English intermediate, English senior. சரி, இப்போ ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும் அப்படின்னா நம்ம சிஓஏ மாதிரி ஏதாச்சும் தமிழ் ஜூனியரோ இங்கிலீஷ் ஜூனியரோ முடிச்சிருக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எந்த டைப்ரைட்டிங் கோர்ஸும் நீங்கள் முடிச்சிருக்க தேவையில்லை. நீங்கள் டைப்ரைட்டிங் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட உங்களால் ஷார்ட் ஹேண்ட் படிக்க முடியும். டைப்ரைட்டிங் போத் இயர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உடனே ஷார்ட் ஹேண்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதே நீங்கள் டைப்ரைட்டிங் படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா கூட ஜஸ்ட் தினமும் ஒரு ஒன் ஹவர் வந்து இங்கே லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கனாலே ஸோ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து நீங்கள் வந்து போத் ஹையர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போது மொத்தம் மூணு கிரேட் நான் சொன்னேன். இப்போ இங்கிலீஷ் சீனி இங்கிலீஷில் வந்து ஸோ எல்லாமே வந்து எப்படி பண்ணால் ஷார்ட்டாக பண்ணும் பொழுது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுங்கிறது இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். சரி, இப்போ ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா இதுதான் வந்து ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கான பென்சில். இந்த பென்சில் யூஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இதுக்கு இந்த பென்சில் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். வாங்கினதுக்கு அடுத்தது ஒரு ரூல்டு நோட் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற இது வந்து பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுற ஒரு ரூல்டு நோட்டு. அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டுக்கான ஒரு பேசிக் புக்கு. இப்போ நீங்கள் Typewriting படிக்கும் பொழுது எக்ஸசைஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, அதே மாதிரியே தான் இது வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டுக்கான பேசிக் புக்கு. இதில் இருக்கிற எக்ஸசைஸை உங்களுக்கு லைவ் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு எக்ஸசைஸை லைவில் டீச் பண்ணி உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுப்போம். இந்த பேசிக் புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தமிழ் ஜூனியர் ஸ்பீடு புக்குக்கு வந்து நீங்கள் போயிடலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அது வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி போயிடும். இது வந்து பேசிக் கற்றுக்கிறதுக்கான புத்தகம் தான் இது. இப்போ அடுத்தது இது வந்து இங்கிலீஷுக்கான பேசிக் புக். நம்ம பிட்மேன் ஷார்ட் ஹேண்ட் புக்கை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்து தான் ஸோ இந்த சாய் அருண் பிரசுரமில் வந்து ஸோ இந்த புக் வந்து பண்ணியிருப்பாங்க. இது குக்கி ஜெயபாலன் சாரோட புக்கு. உங்களுக்கு ரெண்டையுமே ரெஃபரன்ஸாக வச்சு தான் உங்களுக்கு வந்து லைவில் நடத்துவோம். ஸோ உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் இது வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த புக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது ரெண்டோட பேசிக் புக்கை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து நீங்கள் ரெண்டு பேசிக் புக்கையும் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை முடி பேசிக் முடிக்கிறதுக்கு வந்து அதுக்கும் வந்து ஒரு ஒன்றரை மாதத்தில் முடிச்சிடலாம். மொத்தம் சிக்ஸ் மந்த் ஒரு கிரேடு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் தமிழ் ஜூனியர் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா பேசிக் ஒன்றரை மாதம் முடிச்சுட்டு ஸோ மீதி டியூரேஷனில் வந்து நீங்கள் வந்து ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் தமிழ் ஜூனியர் அண்ட் இங்கிலீஷ் ஜூனியருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதெல்லாம் தான் ஒரு ஒரு புக்கும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு புக்கையும் ஷோ பண்ணி காட்டுறேன். இது வந்து தமிழ் ஜூனியருக்கான ஸ்பீடு புக்கு, இது வந்து தமிழ் சீனியருக்கான ஸ்பீடு புக்கு, இது வந்து இங்கிலீஷ் ஜூனியர், இங்கிலீஷில் இன்டர்மீடியட்னு ஒன்று இருக்குது, அடுத்தது வந்து இங்கிலீஷ் சீனியர். இப்போது நீங்கள் எப்படி வந்து ஷார்ட்டாக வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து சீக்கிரம் கவர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி போத் இயர் முடிக்க முடியுங்கிறதுக்கு நான் ஒரு வே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டில் பேசிக் புக்கையும் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் பேசிக் புக்கையும் ஃபஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டையுமே ஒரே நேரத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ரெண்டு புக்கையும் நீங்கள் ஒரே நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ரெண்டுக்கும் பேசிக் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறீங்க ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்தில். இப்போ நீங்கள் பேசிக் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பீடு புக்கை வந்து உங்களுக்கு டீச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது பேசிக்கை நாங்கள் எப்படி லைவில் சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு இயருக்கும் மொத்தம் ஒரு ரெண்டு எக்ஸாம் நடந்திருக்கும். எது ஷார்ட் ஹேண்டில் அந்த அதை ஒரு ஒரு ஸ்பீடையும் வந்து உங்களுக்கு லைவில் நாங்கள் வந்து டீச் பண்ணுவோம். ஸோ லைவில் என்ன டீச் பண்ணுவோம் அப்படின்னா இப்போ இந்த புக்கில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ் எல்லாம் வந்து ஸோ கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு ஸ்ட்ரோக்குக்கும் ஒரு எப்படி சொல்கிறது ஈ ஈஸியான ஷார்ட்கட் இருக்காது. ஸோ அதை ஃபுல் ஷா ஃபுல் ஸ்ட்ரோக் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் லைவில் வந்து உங்களுக்கு அதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட் போட்டு எழுதி உங்களுக்கு அந்த ஸ்ட்ரோக்ஸில் கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒரு ஸ்பீடை வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு லைவில் நடத்துவோம். இப்போ நீங்கள் வந்து ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் வந்து நீங்கள் பேசிக் ரெண்டையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த அடுத்தது மீதி இருக்கிற அந்த சிக்ஸ் மந்த் டியூரேஷனில் இருக்கிற மீதி பீரியடில் வந்து தமிழ் பே Tamil junior and English ஜூனியரை வந்து நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ சிக்ஸ் மந்த்தில் ரெண்டு கிரேடோட ஜூனியர் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இங்கிலீஷில் இன்டர்மீடியட்டும் தமிழில் சீனியரும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இது வந்து அடுத்த சிக்ஸ் மந்த்து. இப்போ English intermediate and Tamil senior பண்ணிங்கன்னா ஒன் இயரில் வந்து உங்களுக்கு இந்த இது வரைக்கும் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு நீங்கள் இங்கிலீஷ் சீனியர் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, காலேஜ் போயிட்டுருக்கீங்க, ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டடீஸ் ஒர்க்குனாலும் எந்த ஒரு ஒர்க்குனாலும் நீங்கள் இந்த லாஸ்ட்டு இங்கிலீஷ் சீனியர் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அந்த ஒர்க்கையும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கிலீஷ் சீனியர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து மினிமம் ஒரு ஒன் இயர் ஆச்சும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து போத் ஹையர் வந்து இதில் வந்து ஸ்டெனோவில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ ஒன் இயருக்கு மட்டும்தான் ஒரு மினிமம் நான் ஒன் இயர் சொல்கிறேன், அது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும் கூட ஒரு எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அப்போ தினமும் ஒரு ஒன் ஹவர் லைவ் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ஸ்டெனோவில் வந்து போத் ஹையர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி, இப்போ ஸ்டெனோவை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே எப்படிலாம் இருக்கும், அந்த எக்ஸாம் எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லணும்ல. ஸோ அதையும் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ இதுதான் வந்து ஸ்டெனோக்கான கொஷின் பேப்பர். இப்போது கொஷின் பேப்பர்னு இங்கே வந்து இதுதான் ஆன்சர். இங்கே இருக்குது பாருங்கள் எழுத்து, இது வந்து ஆன்சர். இப்போ இங்கே இருக்கிறதான் வந்து கொஸ்டின். நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் வந்து டிக்டேஷன் போடுவாங்க. டிக்டேஷன் போடுறதுனா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழு நிமிஷம் இதை வந்து படிப்பாங்க. இப்போ Typewritingல வந்து ஒரு இங்கிலீஷ் பேசேஜ் இருக்குது அப்படின்னா இந்த இங்கிலீஷ் பேசேஜை பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணுவீங்க. இப்போ இங்கே ஷார்ட் ஹேண்டில் வந்து இங்கே இருக்கிற இங்கிலீஷ் பேசேஜை வந்து ஒரு ஸ்பீக்கரில் வந்து ப்ளே ஆகும். இங்கிருந்து இந்த friends I have great pleasure in அட்ரஸிங்லேருந்து கடைசியாக ஒரு செவன் மினிட்ஸுக்கு இந்த இங்கிலீஷில் இருக்கிற பேசேஜ் வந்து அந்த ஸ்பீக்கரில் ப்ளே ஆகும். அந்த ப்ளே ஆகும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் ஷீட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்சர் ஷீட்டில் இங்கே இருக்க பாருங்கள் ஸ்ட்ரோக்கு, இதுதான் வந்து அவுட்லைன். இந்த ஸ்ட்ரோக்கை வந்து நீங்கள் எழுதிக்கணும். அவங்க இங்கிலீஷில் ஸ்பீக்கரில் படிக்கும் பொழுது நீங்கள் வந்து இதை ஸ்ட்ரோக் போட்டுக்கணும். இந்த ஸ்ட்ரோக் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக்கை உங்களுக்கு திருப்பி இங்கிலீஷில் டிரான்ஸ்கிரிப்ட், ஸோ அப்படியே மொழிபெயர்க்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர், ஸோ அது கிரேடை பொறுத்து மாறும். உங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் இந்த மறுபடியும் அந்த ஸ்பீக்கரில் எந்த மாதிரி படித்ததோ அதே மாதிரி இங்கே டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதை கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்க. நீங்கள் பாஸாக ஃபெயிலாங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது தான். இதுதான் வந்து ஒரு எக்ஸாமுக்கான பேட்டர்ன். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் லைவ் கிளாஸ் வந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தோ தெரியணும். இப்போ இதுதான் வந்து Speed book. இப்போ இந்த ஸ்பீடு புக்கில் வந்து இங்கே கொஷின் கொடுத்துருக்காங்க, இங்கே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இதில் இருக்கிற ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே வந்து ஒரு பேசிக்கான ஸ்ட்ரோக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, ஷார்ட்கட்ஸ் எல்லாம் நிறைய இருக்காது. இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் லைவில் நடத்தும் பொழுது இந்த புக்கில் இல்லாத ஸ்ட்ரோக்ஸு ஷார்ட்கட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நடத்துவோம். இதில் வந்து உங்களுக்கு எதெல்லாம் குழப்பமாக இருக்கும், எதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியலையோ எல்லாமே உங்களுக்கு லைவில் நடத்தி உங்களுக்கு லைவில் ஒரு லைவ் இன்டராக்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து லைவில் கேட்டுக்கலாம். நாங்கள் ஒரு ஒரு ஸ்பீடும் வந்து இது வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கொஷின் பேப்பரை உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். இப்போ ஒரு ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு எக்ஸாம் நடந்திருக்குன்னா, ஸோ இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எக்ஸாம் நடந்திருக்கு. ஒரு ஒரு இயர்லேயுமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கொஷின் பேப்பர் இருக்கும். அந்த ஒரு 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 நாளும் ஒரு ஒரு கொஷின் பேப்பரை வந்து உங்களுக்கு லைவ்ல டீச் பண்ணுவோம். இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் எப்படி வந்து ஸ்ட்ரோக் போட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக செவன் மினிட்ஸ்க்குள்ளே எழுத முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். புக்கை மட்டுமே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸ்பீடு பிக்கப் பண்ணுறதுக்கு. இப்போது உங்களுக்கு புக்கில் இருக்கிற பேசேஜில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது டெஸ்ட்டெல்லாம் வைப்போம். உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சா தான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களை உங்களை அனுப்ப முடியும். ஸோ உங்களுக்கு மாடல் டெஸ்ட்டு, அன்னோன் பேசேஜ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் சீனியர் கிரேட் போகிறீங்க. இப்போ ஜூனியர் கிரேட்லேயே வந்து செகண்ட் பேப்பர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு செகண்ட் பேப்பர்லாம் இருக்குது. ஸோ அந்த செகண்ட் பேப்பர் ஃபார்மேட்டில் உங்களுக்கு லைவில் நாங்கள் டீச் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து உங்களால் கற்றுக்க முடியாது. நாங்கள் நீங்கள் லைவ் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் பேப்பருக்கான ஃபார்மேட்டெல்லாம் கொடுத்துருவோம். உங்களுக்கு அந்த ஃபார்மேட் கொடுத்துட்டு உங்களுக்கு செகண்ட் பேப்பரை லைவ்லேயே டீச் பண்ணி உங்களுக்கு செகண்ட் பேப்பரும் சொல்லிக் கொடுப்போம். புரியுதுங்களா? ஸோ நம்மக்கிட்ட லைவ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ஷார்ட்டாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து நீங்கள் போத் ஹையர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து உங்களுக்கு ஒரு ஜாப் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் பற்றி உங்களுக்கு ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் உங்களுக்கு இந்த உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you.